சாந்தனின் உடலை விமானம் மூலம் இலங்கைக்கு அனுப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்து தேவையான நடவடிக்கைகளை இழுக்க தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதன் கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இதன் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
உச்சநீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட ராஜீவ் கொலை வழக்கின் ஆயுள் தண்டனை கைதியான சாந்தன் தன்னுடைய தாயார் இலங்கையில் நோய்வாய்ப்பட்டுள்ளதாகவும் அவரை கவனிப்பதற்காக தன்னை இலங்கைக்கு அனுப்பி வைக்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்றைக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் குமரேஷ் பாபு அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சாந்தனுக்கு இலங்கை அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் துவங்கிய நிலையில் துரதிருஷ்டவசமாக அவர் நேற்று இறந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 22ஆம் தேதியே அவரை இலங்கை அனுப்புவதற்கான அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அதை அனுப்பாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் அவருடைய மருத்துவ அறிக்கையை தாக்கல் செய்யும்படி உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருந்தார்கள். பிறகு இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பு அந்த வழக்கானது மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மத்திய அரசினுடைய அனுமதி கிடைத்த அடுத்த நாளே அவருக்கு டிக்கெட் ஆனது புக்கிங் செய்யப்பட்டு அவரை உடனடியாக அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா தெரிவித்தார். மேலும் அவருடைய உடல்நிலை என்பது முந்தைய நாள், அதாவது 27ஆம் தேதி அவரை உடனடியாக அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுத்த நிலையில உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அவருடைய உடல்நிலை மேலும் குன்றிய காரணத்தினால் 27ஆம் தேதி அவரை ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக இலங்கை கொண்டு செல்வதற்காக முடிவெடுக்கப்பட்டது. அப்போது அவருடைய அன்றைய தினம் காலையிலே அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் அங்கு அனுப்பப்படவில்லை. தற்போது அடுத்த நாள் 28ஆம் தேதி அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு மாஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்தப்பட்டு பதப்படுத்தக்கூடிய பணியானது நடந்து வருகிறது. அவருடைய உடலை இலங்கை கொண்டு செல்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தமிழக அரசு உதவி செய்து வருவதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மத்திய அரசு தரப்பில் இலங்கை அரசினுடைய அனுமதி, அதே போல அவருடைய இறப்பு சான்று, பதப்படுத்தல் சான்று, பயண ஆவணம் இருந்தால் உடனடியாக அவர் உடலை கொண்டு செல்வதற்கான அனுமதி தாமதமின்றி வழங்கப்படும் என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அதற்கு நோடல் அதிகாரிகளாக ஒரு ஐஏஎஸ் அல்ல மற்றும் ஐபிஎஸ் அதிகாரியை நியமித்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அனைத்து ஆவணங்களையும் உடனடியாக வழங்கப்பட்டு அவருடைய உடலை கொண்டு செல்வதற்கான பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு தேவையான உதவிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டு இந்த உத்தரவை அமல்படுத்தியது குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை மார்ச் 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.